Hi friends, welcome to top பார்க்க போனால் இட்லி கடை வந்து பண்ணால் ஏப்ரல் டென் ரிலீஸ் ஆகும்போது யாருமே வந்து எதுவுமே பேசவே இல்லை. எந்த தரப்பும் வந்து பண்ணால் எதிர்ப்பும் எதுவுமே பண்ணல. இப்போ வந்து குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் டென் வரதுனால அஜித் ரசிகர்கள் வந்து பண்ணால் காண்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகிடுவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம தனுஷ் ட்ரெண்ட் பேஜ் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, யார் படம் வேணால் வரட்டுங்க, நாங்கள் ஆதரிக்கிறோம், பட் நம்ம படம் வருது அப்படின்னு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா நம்ம இட்லி கடையோட ப்ரொடியூசர் வந்து பண்ணால் கோஆர்டினேட்டர் மாதிரி, ஸோ அவர் வந்து Akash Bhaskaran, so Don Pictures, so அவரும் வந்து பார்த்தா ஷேர் பண்ணியிருக்காரு. தலை அப்படின்னு சொல்லி ஃபயர்லாம் விட்டுருக்காரு குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு. ஸோ அதை பார்த்து நல்லா அஜித் ரசிகர் என்ன சொல்கிறாங்க பாருங்க, இட்லி கடைக்கு பாருங்கன்னா இட்லி கடை ப்ரொடியூசர் எங்கள் பக்கம் தான்டா இருக்காரு அப்படின்ற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவர் வந்து one of the producer, Dhanush Wonder Boss production மாதிரி அது அவரோட ப்ரொடக்ஷனும் இணைஞ்சு பண்ணுறாங்க ரெட் ஜெயிண்டோட. சரி ஓகே, இது வந்து நிறைய அஜித் ரசிகர் வந்து இப்படி பேசுகிறாங்களே, இட்லி கடைக்கு மேலே அவ்வளோ வன்மத்தை தெளிக்கிறாங்களே அப்படி பார்க்கும்போது, உங்கள் மாமாட்ட கேளு நாங்கள் யாருன்னு தெரியும், பேட்டை விசுவாசம் டைம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு மாதிரி வந்து நேர்கொண்ட பார்வை மிஸ்லாம் போட்டுருக்காங்க. ஸோ பேட்டை தான் நமக்கு வின்னர், எல்லாருக்குமே தெரியும். பேட்டை வந்து highest grossing film, so two fifty crores கிட்ட வசூல் பண்ணுச்சு. Viswasam just one sixty crores தான் மொத்தமாகவே. ஸோ அப்படி இருக்கும்போது வின்னர் அவங்க விஸ்வாசம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி மாமா கிட்ட வாங்கின இதை விட மருமகன் கிட்ட வாங்கினா அது இன்னும் ரொம்ப மற்றவங்க கேவலமாக பேசுவாங்க. Because தனுஷன் வந்து is upcoming star. Rajiv sir வந்து பாருங்க ஏற்கனவே ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கக்கூடிய ஒரு நடிகர், டயர் ஒன்ல இருக்காங்க. ஸோ தனுஷன் வந்து அப்கமிங் ஸ்டார். ஸோ யாருக்குமே வந்து யாரும் எதிரி கிடையாது. ஸோ எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க, வரவேறுங்க. ஸோ அன்பு தான் எல்லாமே, அன்பை மட்டும் கொடுப்போம், யாருக்குமே வந்து இந்த வன்மம் எல்லாத்தையும் விட்டுட்டு அன்பையே பகிர்வோம். ஸோ நம்ம தனுஷ்னா படம் வருது, நம்ம தனுஷ்னா ரசிகர்கள் தெரியும். மக்கள் கஷ்டத்தில் அப்போ வந்து பார்த்தா தலாஜி சார் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல. வெளில போகிறது வந்து கூட செலிபிரிட்டிக்கு ஹெல்ப் பண்ணார் தவிர மக்களுக்கு எதுவுமே பண்ணது கிடையாது. ஒரு ஸ்டார் ஆன பிறகு நான் மக்களுக்கு நல்லது பண்ணுவேன் சொன்ன அதே அஜித் சார் வந்து இப்போ ஸ்டாருக்கு மேலே ஆகிட்டாரு. இப்பவும் தன் ரசிகர் மன்றம் வேணா சொல்றாரு, ரசிகர் வேணா சொல்றாரு, பட் ரசிகரோட பணம் மட்டும் வேணும்னு நினைக்கிறாரு. ஸோ நம்ம தனுஷ் ரசிகர்கள் தம் ரசிகர் மேலே அக்கறை கொண்ட நடிகராக இருக்காரு. தன் ரசிகர்களுக்கு வந்து அறிவுறுத்துறாரு, இந்த மாதிரி பார்த்து போங்க, இந்த மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் நீங்கள் வைக்கணும் அவசியம் இல்லை, அட்லீஸ்ட் உங்கள் ரசிகர்களை வந்து பார்க்கும்போது ஃபோட்டோ எடுக்கும்போது அவாய்ட் பண்ணாமல் இருக்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து அவரோட ஃபேமிலி தன்னோட வேலையை மட்டும் தன்னை செஞ்சுட்டு செல்ஃபிஷாக இருக்கக்கூடிய நடிகர்களை நிறைய பேர் பேர் இருக்காங்க. அதுக்கு மத்தியில் நம்ம தனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்களை வளர்த்து விடணும், மற்ற சின்ன சின்ன நடிகர்களை கூட வளர்த்து விட்டுருக்காரு நம்ம தனுஷ் ரசிகர் வந்து. ஸோ தனுஷ்னா மற்ற கோஆர்டினேட்டர் கோ கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணக்கூடிய நடிகர்களாக இருக்கட்டும் சரி, இயக்குனராக இருக்கட்டும் சரி, அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும் சரி, ஒரு விக்னேஷ் சிவன் எப்படி வந்தார்னு நினைக்கிறீங்க, எல்லாமே வந்து துணை உதவியாளராக இருந்து தான் மேலே வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் எல்லாத்தையும் வளர்த்து விட்டது நம்ம தனுஷ் தான். ஸோ மக்களுக்கு தெரியும். ஸோ மெஜாரிட்டி ஆஃப் ஸ்க்ரீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்னாவோட இட்லி கடை தான் ஓட போகுது ரெட் ஜெயின்ஸோட கொலாபரேஷனில். ஸோ கன்ஃபார்மாக இந்த டைமும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டை கிட்ட அவங்க என்ன வாங்கினாங்களோ அதே இது வந்து இட்லி கடை கிட்ட வாங்க போகிறாங்க. அதான் உண்மையான விஷயம். ஸோ அதிகமான ஸ்க்ரீன்ஸ் வந்து பேட்டைக்கு அந்த டைம் அதிகமாக கொடுத்துருந்தாங்க ரெட் ஜெயிண்ட். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே வந்து இட்லி கடைக்கு வந்து கொடுக்க போகிறாங்க.
ஸோ இந்த டைம் வந்து நம்ம தனுஷ் அண்ணா ரசிகர்களை வந்து எப்பயுமே பொறுமையாக இருங்க, அன்பையே பகிருங்க. ஸோ உண்மையாக ஒரு ஹெல்ப் பண்ணார், மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு, மறைமுகம் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் தான் அஜித் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவர் ஒரு நடிகருக்கு வெள்ளத்தில் அப்போ உதவி பண்ணியிருக்காரு வெளிப்படையாக. ஸோ அதே மறைமுகமாக பண்ண முடியல அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு விடை இருக்காது. அதே மாதிரி அவர் அஜித் சார் வந்து நிறைய பேர் அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட்டில் காசு போட்டேன் அப்படிலாம் என்னென்னமோ சொல்லுவாங்க. பட் எதுக்குமே ப்ரூஃப் இல்லை. ஸோ அவர் உண்மையாக ஹெல்ப் பண்ணுறாருன்னா அவர் தெரிஞ்சிருக்கும். அவர் ரேசிங், அவர் பேஷன் நோக்கி ஓடி இருக்காரு, ஃபேமிலி பார்த்துக்கிறாரு, அவர் அவர் லைஃப்பை நல்லா நிம்மதியாக வாழ்றாரு. அவங்க ரசிகர்கள் தான் வந்து பண்ணால் பின்னாடி போயிட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அத்தனை கமெண்ட் பண்ணுங்க. மேலே சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கண்டக்ட் பண்ணுங்க. மகிழ்ச்சி.